கோடியக்கரை அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மாவட்ட மீனவர்களை இலங்கை கடற்படையினர் தாக்கினர். பாதிக்கப்பட்ட மீனவர்களை தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் புஸ்சி ஆனந்த் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
மீனவ சகோதரர்கள் 2-3 நாட்களுக்கு முன்பு கூட ஒரு நிகழ்வு நடந்தது. அது மட்டும் இல்லாமல் 10ஆம் தேதி இவங்களது பார்த்தீங்க அப்படின்னா போட்டெல்லாம் உடைச்சி கவுத்து போட்டு இதை மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் இதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான சம்பவங்கள் இனி வரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீனவ சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தளபதி அறிவுறுத்தலின்படியும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப இந்த தாக்குதலுக்கு ஒன்றிய அரசு
ராமேஸ்வரம் இரு ஒரு நிமிஷம். ராமேஸ்வரம் மீனவர்கள் மொட்டை அடிச்சு அனுப்பி அசிங்கப்படுத்திருக்காங்க இந்திய மீனவர்கள்.
அது வன்மையாக வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த மாதிரியான சம்பவம் இனி வரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசும் தமிழக அரசும் கண்டிப்பாக அதற்குண்டான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த ஒன்றிய அரசு தமிழக அரசும் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க. அதே சமயத்துல வந்து நீங்க நடத்தக்கூடிய மாநாட்டுல மீனவ நலன் சார்ந்த தீர்மானங்கள் இருக்குமா? கண்டனம் தெரிவித்து.
அதெல்லாம் நீங்க வந்து அந்த மாநாட்டில் தீர்மானங்கள் எது என்பதை தலைவர் அவர்கள் அவர் வந்து சொல்லுவாங்க, அதுபடி இருக்கும் என்பதை அவங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.